வெயில் அதிகரித்ததைத் தொடர்ந்து குடிதண்ணீர் பற்றாக்குறையும் அதிகரித்த நிலையில் மூணார் டவுனில் குடிதண்ணீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாகி பல நாட்கள் தொடரும் போதும் அதிகாரிகளின் மௌனம் தொடர்கதையாக உள்ளது. மூணார் காலனி ஸ்டாண்டிற்கு அருகில்தான் சாலையில் குடிதண்ணீர் வீணாவது.
வேனல் அதிகரித்ததை தொடர்ந்து குடிதண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. மூணார் டவுனில் குடிதண்ணீர் குழாய்கள் தான் உடைந்து தண்ணீர் வீணாவது பிரச்சனைக்கு காரணம். மூணார் காலனி ஸ்டாண்டிற்கு அருகில் தான் சாலையில் குடிதண்ணீர் ஒழுகி செல்வது. குடிதண்ணீர் குழாய் உடைந்து பல நாட்கள் கடந்த நிலையிலும் அதை சரி செய்ய அதிகாரிகள் இதுவரை தயாராக இல்லை. உள்பகுதி வழியாக கடந்து செல்லக்கூடிய குழாய்கள் தான் சேதமடைந்து நிரந்தரமாக தண்ணீர் இதன் வழியாக ஒழுகுவதன் காரணமாக சாலையில் நடக்க இயலாத நிலை உள்ளது. குடிதண்ணீர் பற்றாக்குறை மிகப்பெரிய துயரமாக தொடரும் நிலையில்தான் குடிதண்ணீர் வீணாவது மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். பலமுறை புகார் கொடுத்தும் நாள் இதுவரை நடவடிக்கையும் இல்லை. மூணாறில் குடிதண்ணீருக்காக ஒவ்வொருவரும் தினந்தோறும் மிகப்பெரிய துயரத்தை
நம்ம மூணார் காலனியில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா குடி தண்ணீர் பயங்கர தட்டுப்பாடாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பாத்ரூம் போக கூட தண்ணி இல்லை. ஆமாம், அது வந்து ரொம்ப கஷ்டம். இங்கே வர கெஸ்ட்டுகளுக்கு ரொம்ப கஷ்டம். இங்கே குடியிருக்கவங்களுக்கு ரொம்ப தண்ணி தட்டுப்பாடு இருக்குது. அது மாத்திரம் இல்லை, வாட்டர் அத்தாரிட்டி கரெக்டான லைனுகள் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணார் டவுனில் சிட்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வாட்டர் அத்தாரிட்டியில் பைப் உடஞ்சி போயிட்டு இருக்கு. அது அதிகாரி யாருமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. அது மாத்திரம் மூணாரில் ஹோட்டலுக்கு தண்ணி இல்லை, இங்கே வர்ற கெஸ்ட்டுகளுக்கு பாத்ரூம் போக கூட தண்ணி இல்லை. இப்போ அந்த நிலைமை மூணாரில் இருக்குது. ஆனால் அந்த போதும் இந்த மூணார் டவுனில் மெயின் ரோட்டில் வாட்டர் அத்தாரிட்டியில் பைப்பு உடஞ்சி போயிட்டு இருக்கு. அது சீக்கிரம் சர்க்கார் நடவடிக்கை எடுத்து தண்ணியை சரி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக் கொள்கிறோம்.
மூணாறில் மிக அதிக அளவு மக்கள் வசிக்கும் பகுதிதான் Munnar colony, MG colony, Ikkanagar, new colony, Rajiv Gandhi colony உட்பட உள்ள இடங்கள். News bureau R.